வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 2.5 சென்ட்டுங்க. 2.5 சென்ட்டு ஊருக்குள்ளே அமைஞ்சிருக்குதுங்க. 2.5 சென்ட் வீடுங்க. 10க்கு 16 வீடு, 10க்கு 16 ஆர்ச் வீடுங்க. ஆர்ச் வீடோடு சேர்த்து இபி லைன் இருக்குதுங்க. பஞ்சாயத்து வாட்டர் லைன் இழுத்து வச்சுருக்குறாங்க. இன்னும் கலெக்ஷன் கொடுக்கலிங்க, அது வாங்கிக்கலாமுங்க. இது சொல்லும் விலை 4.25 லட்சம் சொல்கிறாங்க. அப்படியே 2.5 சென்ட்டு சேர்த்து. இது திருப்பூர் பல்லடம் மெயின் ரோட்டிலேருந்து மூட்டாம்பாளையம்ங்கிற ஊரில் அமைஞ்சிருக்குதுங்க. 2.5 சென்ட்டும் சேர்த்து 4.25 சென்ட்டு 4.25 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகாசிபிள் ஆகுங்க. இது 10க்கு 16 வீடு வருங்க. 10க்கு 16 வீடு ஒன்று நல்லா இருக்குது. முன்னாடி எக்ஸ்டெண்ட் பண்ணுற கம்பியெல்லாம் விட்டுருக்குறாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ வரும். இந்த 4.25 லட்ச ரூபா சொல்கிற 2.5 சென்ட்டு வீட்டை கொஞ்சம் கம்மி பண்ணி பேசலாமுங்க. இபி லைனெல்லாம் இருக்குது. கொஞ்சம் எல்லாம் இடித்து கொஞ்சம் வேலை செய்கிற மாதிரி தான் இருக்குங்க. இடத்துக்கு மட்டும்தான் எனக்கு மதிப்பு. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி. 4.25 சென்ட், இந்த 2.25 சென்ட், 2.5 சென்ட்டுங்க. 2.5 சென்ட்டு சொல்லும் விலை 4.25 லட்சம்.